அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய, அதாவது கார்த்திகை முதல் தேதி அன்று நம்ம எப்படி விளக்கேற்றினால் நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும், அதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். கார்த்திகை மாதம் முதல் தேதி அப்படின்னாலே சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிவது தான் நம்மளுடைய எல்லோருடைய நினைவிலும் இருக்கும். ஆனால் கார்த்திகை மாதம் சிவபெருமான், முருகன் ஆகியோர் வழிபாட்டிற்கும் மிகவும் ஏற்ற மாதம். கார்த்திகை முதல் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்புக்குரிய நாளாக இருக்குது. இந்த நாளில் மிக முக்கியமான வழிபாடு ஒன்று செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஏற்படும் எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கும். இந்த வழிபாட்டினை நம்ம நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கார்த்திகை மாதம் இறைவனை வந்து நம்ம ஜோதி வடிவமாக வழிபட வேண்டும். அதனால தான் கார்த்திகை மாதத்தின் அனைத்து நாட்களிலும் நம்ம காலை மாலை வீட்டில் நிலைவாசலுக்கு அருகே வந்து மண் அகல் விளக்குகளை ஏற்றி வழிபடுவோம். அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணு தூக்கத்தில் இருந்து கண் விழிக்கும் மாதமாகும் இது. அப்போது நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றி மங்களகரமாக வைத்திருந்தால் பெருமாளின் அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகமும் கிடைக்கும். இதனால் நம்முடைய வீடும் வாழ்க்கையில் ஒளிமயமானதாக மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்படிப்பட்ட கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் முழுசுமே வந்து நம்ம வந்து மாலையில் வந்து வீடுகளில் விளக்கேற்றுவதுடன் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் காலையில் ஒரு சிறு சின்ன வழிபாட்டினை நம்ம செய்யறதால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு கார்த்திகை முதல் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அதுவும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் சேர்ந்து வருவது மிகப்பெரிய சிறப்பு. இந்த நாளில் நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற முறையில் நம்ம விளக்கேற்றினால் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கும். அருகில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலில் வந்து நம்ம வந்து முருகன் சந்நிதிக்கு போயிட்டு இந்த வழிபாட்டினை செய்யணுங்க. இதற்காக வீட்டிலிருந்து நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி இதை எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும். நீண்ட நாட்களாக முயற்சி செஞ்சுட்டே வரேன், வேலை கிடைக்கல, எல்லா பரீட்சையிலும் பாஸ் செஞ்சும் தகுதி இருந்தும் வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வேலை கிடைப்பதற்காக மூன்று அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு முருகன் சந்நிதியில் ஏற்றி விட்டு முருகன் சன்னதி முன்னாடி அமர்ந்து மனசார எனக்கு வேலை வேண்டும் அப்படின்ற பிரார்த்தனையை வச்சு முன் வச்சு நீங்கள் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் காரணமாக பெண்களுக்கு வந்து திருமண தடை இருந்தால் அந்த தடை நீங்கிறதுக்கு கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு யாருக்கு திருமணம் ஆக வேண்டுமோ அந்த பெண் அல்லது அந்த பெண்ணால் முடியல அப்படின்னா அந்த பெண்ணினுடைய தாயார் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒன்பது சுற்றுக்கள் சுற்றி வந்து முருகனை வழிபட்டுட்டு வேறு எங்கேயுமே போகக்கூடாது. நேராக வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மற்ற வேலைகளை பார்க்கலாம். இதே ஆண்களாக இருந்தால் திருமண தடை இருந்தது அப்படின்னா அது நீங்கணும் அப்படின்னீங்கன்னா திருமணம் நடைபெற வேண்டிய பையன் அல்லது அவங்களுடைய தாயார் அல்லது தந்தை முருகன் கோவிலுக்கு போயிட்டு ஐந்து அகல் விளக்குகளை ஏற்றி வச்சுட்டு ஒன்பது சுற்று சுற்றிட்டு வரணுங்க.
இதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக கணவன் மனைவி இருவரும் தம்பதிகளாக போயிட்டு முருகன் சன்னதியில் மூன்று அகல் விளக்குகளை ஏற்றிட்டு ஐந்து சுற்றுகள் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சுற்றிட்டு வரணுங்க. இந்த மாதிரி சுற்றிட்டு வரும்போது ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே சுற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி வழிபட்டு வர்றதால அவர்களுக்கு முருகப்பெருமான் அருள் நிச்சயம் கிடைத்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதை மாதிரி கணவன் மனைவி பிரிந்திருக்காங்க, அவங்க அவங்களுக்குள்ள கருத்து ஒற்றுமை இல்லை, அதாவது கருத்து ஒற்றுமை இல்லாமல் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்றவங்க ஒன்று சேரணும் அப்படின்னா, பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா, ஆனால் அவங்களோட நான் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், அவர் பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு நினைக்கிறவங்க முருகன் கோவிலுக்கு இருவரும் இன்னைக்கும் மனைவியாக இருந்தால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் கோவிலுக்கு போயிட்டு ரெண்டே ரெண்டு அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ரெண்டு சுத்துக்கள் சுற்றிட்டு கணவரை மீண்டும் தன்னுடன் சேர்த்து வைக்குமாறு முருகன் கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு உண்டியல் அல்லது அர்ச்சகரின் தட்டில் வந்து நூற்றி ஒரு ரூபாய் அல்லது உங்களால் என்ன முடியுமோ அதை போட்டுட்டு வாங்க. கருத்து வேறுபாட்டால் வந்து மனைவி பிரிந்து போயிட்டாங்க, அவங்க திரும்பி வரணும் அப்படின்னு நினைக்கிற கணவன் முருகன் கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு மனைவி மீண்டும் திரும்பி வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒரு விளக்கும் குழந்தையுடன் சென்றிருந்தால் மூன்று விளக்குகளையும் ஏற்றிட்டு ஐந்து முறை சுற்றிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா நீண்ட காலமாக முயற்சி செஞ்சோம், சொந்தமாக வீடு வாங்க முடியல, கார் வாங்க முடியல, நிலம் அல்லது பொருள் வாங்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு முருகன் கோவிலுக்கு போயிட்டு மூன்று அகல் விளக்குகள் ஏற்றி வச்சுட்டு ஓம் நமோ சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லியபடி மூணு தடவை சுற்றிட்டு வழிபட்டுட்டு வாங்க. அந்த அன்னைக்கு கிருத்திகை அப்படிங்கிறதால வீட்லேயும் மாவிளக்கேற்றி நீங்கள் வந்து முருகனை வழிபட்டு நீங்கள் வந்து மனசார முருகனை நினச்சி வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் இதையெல்லாம் பாராயணம் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையுமே தீந்துரும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.